வியாபாரம் பண்றவங்க, சரிங்களா? தொழில் வியாபாரம் பண்றவங்க, இல்ல ஏதாவது என்ன சொல்றது, வியாபாரம் பண்றவங்க, இல்ல எனக்கு தொழில ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கு உண்டான என்ன பண்ணலான்னு பாத்துட்டீங்கன்னா, தன ஆகர்ஷணத்துக்கு உண்டான மந்திரம். தன ஆகர்ஷணத்துக்கு உண்டான மந்திரம் என்ன மந்திரம்னு பாத்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஓம் ஓம் ரிங் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய சர்வ தனம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய ஸ்வாகா. சரிங்களா? ஓம் ரிங் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய சர்வ தனம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய ஸ்வாகா. இது என்ன பண்ணலாம், ஒரு கலசத்துல நீங்க வந்து என்ன பண்ணலாம், ஒரு தண்ணி மஞ்சள் கலந்து வச்சுக்கலாம். அதுல என்ன பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். நல்ல செல்வ வளத்துக்கு உண்டான பொருளெல்லாம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? போட்டுட்டு நீங்க என்ன பண்ணலாம், வீட்டுல இங்கோட இந்த மந்திரத்தை 108 முறை நீங்க ஜபம் பண்ணலாம். எப்ப பண்ணலாம்? வெள்ளிக்கிழமை கூட பண்ணலாம். வெள்ளிக்கிழமை பண்ணலாம், டெய்லியும் கூட பண்ணலாம். அதை வந்து அந்த தண்ணியை நம்ம என்ன பண்ணலாம், வீட்டுக்குள்ள எல்லா மூலையிலையும், ஒவ்வொரு மூலைக்கு முன்னாடி, கதவுக்கு முன்னாடி, நிலவாசப்படியில, சமையல் கட்டுல, எல்லா பக்கமே தொளிச்சு விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தொழில் முன்னேற்றங்கிறது ஏற்படும், ஒரு வியாபாரம் நிச்சயமாக உண்டு. சரிங்களா? இது வந்து தன ஆகர்ஷணத்துக்கு உண்டான மந்திரம். இதை நோட் பண்ணிக்கோங்க. எழுதிட்டீங்களா?
சொல்லிட்டீங்களா? இல்லை, அடுத்தது.
சொல்லிட்டேன், புரிஞ்சுதான்னு பாரு, கேளுங்க.
ஓகே,
இப்படி
இது வியாபாரத்துக்காக சொல்லியிருக்கீங்களே.
ஆமா, வியாபாரத்துக்காகன்னு சொல்லிக்கிறேன்.
சரி, ஓகே.
தன்னா அடுத்தது போலாம்.
அடுத்த டாபிக்கா?
புரிஞ்சிருச்சாமா? ஏதாவது கமெண்ட் போட்டிருக்காங்களா?
இல்லை, அதை பற்றி போதும். நிறைய பேர் கால் பண்ணிட்டே இருக்காங்க. எப்படி பார்க்குறது?
எதுக்கு கால் பண்றாங்க?
கிளாஸுக்காகவோ எதுக்கும் தெரியும், நீங்கள் முடிச்சாதான் தெரியும். கிளாஸில் ஜாயின் பண்ணுறவங்கன்னு சொல்லிடுறோம்.
அதாவது நிறைய பேர் கால் வருதுங்களாமா. இப்போ நம்ம கிளாஸ் எடுத்து, அதாவது இப்போ நம்ம லைவ் பண்ணிட்டு இருக்கிறனால போன் அட்டன் பண்ண முடியாது.
லைவ் எடுக்க முடியல.
கிளாஸ் அட்டன் பண்றவங்க என்ன பண்ணுங்கன்னா, லிங்க் இருக்குது, கம்யூனிட்டில லிங்க் இருக்கு. ஓகேங்களா? கம்யூனிட்டி லிங்க் இருக்கு. இல்ல 9742956480 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிருங்க.
வாட்ஸ்அப்.
சரிங்களா? அதுலயும் கூட பார்த்துட்டு லிங்க் கொடுப்போம். ஓகேங்களா? லிங்க் தருவாங்க. அந்த லிங்க்ல நீங்க கிளாஸ்க்குள்ள வந்துருங்க. சரிங்களா? லிங்க்குள்ள வந்துட்டீங்கன்னா அதுல ஜிபே நம்பருக்கு பே பண்ணிட்டீங்கன்னா உங்களை குரூப்ல ஆட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது.